துறந்துவிடு வஞ்சனையை துறந்துவிடு, வாழ்க்கை சுகமாகும். பழியுணர்வைத் துறந்துவிடு, பாறாங்கல்லும் எடை குறையும். அடக்குமுறையை துறந்துவிடு, அகிலமும் உன் வசமாகும். துரத்தலும் மறத்தலும் வாழ்க்கையில் இருந்தால் சகித்தலும் மதித்தலும் வாழ்வாங்கு வாழும்.
துறந்துவிடு தாயே, துறந்துவிடு மகனை, அவன் தொட்டிலிலிருந்து கட்டிலுக்குத் தாவும்போது. நட்பே, துறந்துவிடு பாசத்தை, அவன் பணத்தால் அன்பை அளக்கும்போது. தலைவா, துறந்துவிடு பதவியை, முதுமை உன்னை தீண்டும்போது. உயிரே, துறந்துவிடு காதலை, அங்கு காமம் மட்டும் தெரியும் போது. வயிறே, துறந்துவிடு பசியை, மதியாதார் வீட்டை மிதிக்கும்போது. சிந்தையே, துறந்துவிடு இன்பத்தை, இல்லறத் துணையை இழந்தபோது. வாழ்வே, துறந்துவிடு ஆயுளை, உதவியின்றி காலைக்கடன் கழியாத போது. மனமே, துறந்துவிடு புலம்பலை, உதவிகள் துரோகமாய் உருமாறும் போது. நினைவே, துறந்துவிடு ஞாபகத்தை, கனி ஏனோ கசப்பான போது.